நாலாவது முனையா யாருப்பா அப்படின்னு பார்த்தா புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறாப்புல. அவர் தான் வந்து நடிகர் விஜய். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தொடங்கியிருக்கிறாப்புல. என்ன சொல்லி வர்றாருனாக்கா, வழக்கமாக புதிய கட்சி தொடங்கக்கூடியவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடியது தான். அதுவும் புதுசாக அந்த நடிகர்கள் தொடங்கிட்டாங்கனாக்கா அவங்க சொல்லக்கூடிய ஒரே விடயம் வந்து என்னன்னாக்கா, we are here to eradicate corruption அப்படின்னு இங்கிலீஷில் இங்கிலீஷில் சொல்கிறாங்களோ தமிழில் சொல்கிறாங்களோ இதைத்தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஊழலை ஒழிக்கிறது தான் அரசியல்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட போனாங்கனாக்கா அது ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஊழல்னா என்ன அப்படின்னாக்கா முறைகேடாக சம்பாதிக்கிற பணம் இல்லையா, மக்களுடைய பணத்தை வந்து திருடுறது. அப்போ அதை நான் கட்டுப்படுத்துவதற்கு என்ன செயல் திட்டம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ எந்த கட்சி வந்தால் அதை சாத்தியப்படுத்த முடியும்? அப்போ ஆல்ரெடி வந்து இங்கே ஊழலை தடுக்கிறதுக்கான எந்த வித தன்னாட்சி அமைப்பும் இல்லாமல் இருக்குதா? இடி இல்லாமல் இருக்கா? சிபிஐ இல்லாமல் இருக்கா? சிஐடி இல்லாமல் இருக்கா? இன்கம் டேக்ஸ் இல்லாமல் இருக்கா? இப்போ எல்லாமே இருக்குல்ல. அதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு விஷயம் நடக்குது இல்லை, அதை தாண்டி இங்கே கண்டுபிடிக்கப்படுறாங்க. அப்போ ஊழலே இல்லாத ஒரு ஆட்சியை நம்ம எப்படி அமைக்க முடியும்? அப்படி உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் ஊழல் செய்யாமல் இருப்பாங்கிறதுக்கு என்ன வாக்குறுதி, என்ன உறுதி இருக்கு, உறுதிப்பாடு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் இதை கேட்குறேன்னாக்கா, நம்ம வந்து அரசியல் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்களுடைய மாவட்ட செயலர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தா, இது வந்து நீங்கள் குற்றச்சாட்டுன்னு வச்சுக்கலாம், நான் செவி வழி வாங்கிய செய்தின்னு வச்சுக்கலாம். இன் அன்றைக்கு மக்கள் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலராக இருந்தவங்க, மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்தவங்க எல்லாம் யார்? ஃபர்ஸ்ட் ஷோ வந்து மொத்தமாக பல்காக டிக்கெட் வாங்கி ஆயிரம் ரூபாய்க்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்ற ஆட்கள் தானே. இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன நீங்கள் தூயமாக இவங்களை வச்சு என்ன தூய அரசியல் பண்ணிட போறீங்க? அது மட்டும் கிடையாது, எல்லா கட்சியிலும் இருந்தும் ஆட்களை கடன் வாங்குறீங்க. செங்கோட்டையன் வராப்புல, நிர்மல் குராம் நிர்மல்குமார் வராப்புல, திமுகவுக்கு வேலை பார்த்த ஆதவர்ஜுன் வராப்புல, இவங்க எல்லாரும் அப்பழுக்கற்ற ஆட்களா? உறுதியாக சொல்லிட முடியுமா உங்களால? அப்ப என்ன நீங்க மாற்று அரசியல்? அப்ப உங்களுக்கே தெரியும் யதார்த்த அரசியலுங்கிறது வந்துட்டு வேற. நம்ம இதுல கரப்ஷன் கரப்ஷன் பேசுறது வந்து இளைஞர்களை கவர்வதற்காக நம்ம சொல்றோம். இது வந்து ஒரு சங்கர் பட பாணின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அரசியலுங்கிறது வெறும் அந்த கரப்ஷனை எதிர்க்கிறது மட்டும் தானான்னு கேட்டால் அது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன், அரசியலுங்கிறது ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு விஷயம். அரசியல் எதுக்காக பண்றோம்? மக்களுக்காக பண்றோம். அப்ப எங்கேயோ ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அப்பத்தாக்கு என்ன பிரச்சனை, ஒரு தாத்தாக்கு என்ன பிரச்சனை, ஒரு அம்மாவுக்கு என்ன பிரச்சனை, ஒரு அப்பாவுக்கு என்ன பிரச்சனை, அந்த பாட்டி வந்துட்டு தனிமையில் இருக்கிறாங்களா, அந்த பாட்டிக்கு யாருமே இல்லையா, ஆதரவற்ற சூழல் இருக்கிறாங்களா, கணவனை இழந்த கைம்பெண்கள் இருக்கிறாங்களா, அப்போ அவங்களுக்கு என்ன ஸ்கீம்ஸ் கொண்டு போற போறோம், அவங்களுக்கு என்ன செயல் திட்டங்களை கொடுக்க போறோம், அவங்களுக்கு வேலை வாய்ப்புல எப்படி பிரதிநிதித்துவத்தை கொடுக்க போறோம், மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா, மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரத்தை எப்படி கொடுக்க போறோம், உள்ளாட்சி அமைப்புகளை அவங்களை எப்படி உள்ள உட்கார வைக்க போறோம் அப்படின்னு யோசிச்சு தான் ஸ்டாலின் ஒரு விஷயத்தை செய்யறாரு. அப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை செஞ்சு தான் இவர் யார் செய்யறது, நம்ம அம்மையார் செய்யறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்ப ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவ கனவை எட்ட முடியாதுங்கிற ஒரு சூழல் வரப்ப அவங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து எடப்பாடி கொடுக்குறாரு. இப்படியாக எல்லாவற்றையும் யோசித்து அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. வெறும் நான் சோசியல் ஜஸ்டிஸ் மட்டும் சொல்லலை, கவர்னன்ஸ்லையுமே பல விஷயம் இருக்கு. ஒரு பட்ஜெட் இருக்குனாக்கா அந்த பட்ஜெட்குள்ள அரசு நிர்வாகத்தை இயக்குவதற்கு எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அறுபது பர்சன்ட் வந்துட்டு வெறும் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் சம்பளமாக போகிறது என்றால், இதையெல்லாம் தாண்டி நம்ம எவ்வளவு கடன் வாங்குறோம், அந்த கடன் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு மாநில அரசுக்கு சுமையாக இருக்குது, அதை எப்படி நம்ம திருப்பி கட்டுறோம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம இவ்வளவு செயல் திட்டங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த செயல் திட்டங்கள் சரியானதாக இருக்கணும், லாங் டைம் ரெவல்யூஷனாக இருக்கணும். அதாவது நெடுங்காலத்து எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு விஷயத்தை கொண்டு வரோம்னாக்கா அது ஆரம்பத்தில் வந்து பெரிய மாற்றங்களை கொண்டு வராமல் இருக்கலாம். ஆனால் அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு கழி கழிச்சு மிகப்பெரிய புரட்சியாக இருக்கும். அப்படியாகத்தான் சத்துணவு திட்டம் உருவாச்சு. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க. அப்படித்தான் பஸ்ஸில் வந்துட்டு இலவசமாக மாணவர்களை ஏற்றிட்டு போய் விட்டாங்க, கட்டணம் இல்லாமல் ஏற்றிட்டு போய் விட்டாங்க. இன்றைக்கி இவ்வளோ பேர் படிச்சிருக்கிறான். அப்படித்தான் சுயநிதி கல்லூரிகளை வந்து எம்ஜிஆர் உருவாக்குனாரு. அப்படியாகத்தான் கலைஞர் வந்துட்டு பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாரு. அப்போ இங்கே ஆண் பெண்ணுங்கிற வேறுபாடு கிடக்கு, யாரும் வந்துட்டு பெண்ணுக்கான மரியாதை கொடுக்கறது இல்லைன்னும் போது பெண்களுக்கு சொத்துரிமை கொடு, ஏன் நீ சொத்துரிமையை தடுக்கிற, உனக்கு பிறந்த பொண்ணு தானே, உனக்கு பிறந்த பையன் மாதிரி தானே பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ அம்மையார் அவர்கள் வந்து பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உறுதிப்படுத்துறாங்க உள்ளாட்சி அமைப்புகள்ல. அப்போ அவங்க எல்லா இடத்துலையும் வந்து அதிகாரம் பெறணும். எல்லா இடத்துலையும் யார் யாரெல்லாம் வந்து டவுன் ட்ராடனாக இருக்கிறாங்களோ, சமூகத்தால் புறந்தள்ளப்படுறாங்களோ, அது நீங்கள் ஆண் பெண் எடுத்தால் பெண் புறந்தள்ளப்படுவாள், சாதி ரீதியாக எடுத்தால் வந்து பல்வேறு சமூகங்கள் வந்து பின்தள்ளப்படும். இப்படி எல்லா தரப்பினருக்கும் யோசிக்கணும். எல்லா மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்காகவும் எல்லா தொகுப்பை சார்ந்தவர்களுக்கும் எந்தெந்த தொகுப்புல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு வேலை பார்த்து ஒரு பெரிய ஒரு விஷயம் அரசியலுங்கிறது. ஏதோ சும்மா வந்தோம், நம்ம வந்து ரெண்டு பஞ்ச் டைலாக்கை பேசணும், திமுக விசஸ் டிவிகேன்னு சொன்னோம், நமக்கு ஒரு டிசைர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறதுக்காக அரசியல்னு நினைச்சு வந்தீங்கன்னாக்கா அது ரொம்ப அபத்தமா இருக்கு. ஆனாலும் கூட விஜய் வந்துட்டு ஏன் அவரை சக்தியா பார்க்கப்படுறாருனாக்கா ஆட்டோமேட்டிக்கா மாற்றுன்னு சொல்லி வந்தா அது கமலஹாசன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும், விஜயகாந்த் வந்தாலும் சரி, எப்பயுமே அந்த மக்கள் வந்துட்டு ஒரு ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க, ஒரு பார்வை இருக்கும் அவங்க மேலே, ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அது ரொம்ப இயல்பாக இருக்கும். அந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு வந்து அந்த வரவேற்பு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், விஜயகாந்த் விட கூடுதலாக வாக்குகள் பெற போறாரு. ஆனால் விஜயகாந்த் பண்ண அதே ரோலை தான் இவரும் பண்ண போறாரு. வாக்கு பிளவை ஏற்படுத்த போறாரே தவிர இங்கே ஆட்சி மாற்றத்தெல்லாம் அவர் நிகழ்த்த போகிறது கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இது நான்கு முனை போட்டி எல்லாம் கிடையாது, இருமுனை போட்டி தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் களம். ஏன்னா ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல கடைசி பத்து பதினஞ்சு நாள் ஒன்று இருக்குது. அந்த பதினஞ்சு நாளில் வந்துட்டு தேர்தல் களத்தில் போய் அரசியல் வேலை பார்க்குறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. அதுக்கு அனுபவம் தேவை, அதுக்கு ஆற்றல் தேவை, அரசியல் அறிவு தேவை. இதெல்லாம் வந்து தவெகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய அணுகுமுறையை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க எப்படியாக கூட்டங்களில் பங்கு பெறாங்க, அவங்களுடைய ஒழுங்கினங்கள் எப்படியாக இருக்கிறது, அவங்களுக்கு என்ன வேலைப்பாடு தருது, அவங்களுக்கு ஏதாவது ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியுமா, பூத்தில் போய்ட்டு ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி உட்காந்து பூத் வேலைகளை செய்ய முடியுமா, இல்லை நாமினேஷன் தாக்கல் பண்ண கூட ஆட்கள் வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்டை ஃபைன் பண்ணுறது அவங்களுக்கு எவ்வளோ ஹார்டாக இருக்குங்கிறத அவங்க பார்க்க போகிறாங்க. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே ஆட்கள் இருக்கலாம், வாக்காளர்கள் இருக்கலாம். கேண்டிடேட்டை ஃபைன் பண்ணி அவங்கள நிறுத்தி அவங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணி அவங்க வந்து பார்ப்பாங்க. அதாவது மனு தாக்கல் செஞ்சதுக்கப்புறம் தேர்தலில் அது வந்து சரிபார்க்கப்படும் பொழுது எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது, எத்தனை மனுக்கள் வந்துட்டு தள்ளப்பட போகுது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஒரு எலெக்ஷனில் போயிட்டு அணுகுமுறை, அதாவது நான் சொல்கிறது மக்கள் செல்வாக்கை தாண்டி இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு ஒரு தேர்தல் அணுகிறதுல இருக்குங்கிறத அந்த யதார்த்தம்லாம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் விஜயகாந்த் பார்த்துருக்காரு, இதையெல்லாம் வந்து ராமதாஸ் பார்த்துருக்காரு, இதையெல்லாம் வந்துட்டு எல்லா மாற்று சக்தியாக வந்தவங்களும் பார்த்துருக்காங்க என்னும் பொழுது விஜய்க்கு கண்டிப்பாக ஹார்டாக தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஆக இதையெல்லாம் செய்து செய்து பய பழக்கப்பட்ட திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த டிராவல் ரொம்ப இலகுவாக இருக்கும். அதுக்காக விஜய் வந்துட்டு ஒரு ஜெர்க்கே கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக ஜெர்க்கு கொடுக்க போறாரு. எப்படி விஜயகாந்த் வந்துட்டு எட்டு சதவீத வாக்குகளை பிரித்து வந்து அதிமுகவை அரியணையில் ஏற விடாமல் பார்த்து கொண்டாரோ அதே போல திமுக, அதாவது திமுக அதிமுகவும் சேர்ந்து சண்டை போட்டுக்க போறாங்க. இடையில பூந்தி ஒரு ஏதோ ஒரு கலகம் செய்ய போறாரு. அதற்கான ரோல் தான் அவருக்கு பெருசாக இருக்க போது. யாரை காலி பண்ண போறாருன்னு தெரியலங்கிறத நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆக விஜய் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்றாரு. ஆனால் போட்டிங்கிறது இருமுனை தானே. முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் யாரால் எடுக்க முடியும்னாக்கா அது திமுக அதிமுக தான் எடுக்க முடியும். விஜயால வந்து பதினஞ்சு பர்சன்ட் அதிகபட்சம் எடுக்க முடியுங்கிறதா என்னுடைய பார்வையாக இருக்கு. ஆக விஜயினுடைய ரோல் வந்துட்டு இதுதான். இப்படியாக அரசியல் களம் இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப இவர் வந்து ஒரு விஷயத்தை வந்துட்டு ஆழமாக பதிவு வைக்க முயற்சி பண்றாரு, திமுக விசஸ் தவெக. ஏன்னா அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா அவங்க முதன்மைப்படுத்துறாங்க, அவங்க கட்சியை முதன்மைப்படுத்தி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்தக்கூடிய வல்லமைங்கிறது தவெகவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத நிறுவ பார்க்குறாங்க. ஆனால் யதார்த்தம் என்னன்னாக்கா அதனுடைய வல்லமை, திமுகவை எதிர்ப்பதற்கான சக்தியும் வல்லமையும் யார்கிட்ட இருக்குனாக்கா அதிமுக தான் இருக்குது. அது நான் பல்வேறு ஃபேக்டர்ஸை சொல்லணும்னா சொல்லலாம். அது நீங்கள் பணமாக இருக்கட்டும். ஏன்னா திமுக வந்துட்டு நான் நேர்மையாக போட்டு சண்டை போட போகிறேன் வாங்க அப்படின்னு எந்த கட்சியும் சொல்லாது. இது இந்திய அரசியல் வரலாற்றில் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் எந்த கட்சியாவது வந்து நான் யாருக்கும் எதுவும் செலவு பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், எந்த வேலையும் பார்க்காம மக்கள்கிட்ட வெறும் வாக்கு மட்டும் கேட்டு நான் போக போகிறேன் அப்படின்னு எந்த கட்சியாக சொல்லுமா? கிடையாது. அப்போ பணம் தாண்டி ஆள் கட்டமைப்பு தாண்டி இவ்வளோ விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு அரசியல் களம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. இதை இதை செய்யக்கூடிய வல்லமை யாருக்குனாக்கா அதிமுக தான் இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக திமுக வர்சஸ் அதிமுக தான் அங்கே வந்து களம் வந்து நிற்க போகுது. நான்கு முனை போட்டிக்கான வாய்ப்பும் சூழலும் இப்போதைக்கு கிடையாது. இனி வரும் காலத்தில் இருக்குமா என்னன்னு தெரியல. மேபி விஜய் வந்து இந்த தேர்தலில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெறும் பட்சத்தில் அடுத்தடுத்து அவருக்கான எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அச்சாரம் கிடைக்குமே தவிர முதல் தேர்தலையே நான் என்னன்னாக்கா விஜய் நான் சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷன் களத்தை எல்லாம் அந்த ஹீட்டெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் தொடருவாரா அப்படிங்கிற ஒரு யோசனை வேற எனக்கு இருக்கு. ஏன்னா விஜயகாந்த் மாதிரியான ஆட்கள்லாம் வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஏன்னா அடுத்த தேர்தலில், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுட்டாங்க. அதுக்கடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு ரொம்ப வாக்கு சதவீதம் சரிஞ்சு ரெண்டு சதவீதம் ஆகிட்டாங்க. பத்துல இருந்தவங்க ரெண்டுக்கு வந்த வரலாறுலாம் உண்டு இங்கே. ஆக இப்படியான சூழல் இருக்கக்கூடிய வேலையில் நம்ம சொல்லக்கூடியது ஒரே விஷயம் தான். இன்னைக்கான சூழலில் ரெண்டு முனை போட்டி தாங்க, அதற்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் மாற்று சக்தி வந்த எல்லா ராமதாஸ் எடுத்துங்க, ராமதாஸ் அஞ்சு பர்சன்ட் எடுத்தாப்புல, மூப்பனார் மாற்று சக்தியாக உருவெடுத்தாப்புல. ஆனால் வந்து திமுக கூட கூட்டணி வச்சு அது மிகப்பெரிய வெற்றியாச்சு. இப்பவும் சொல்கிறோம், விஜய் வந்து அதிமுக கூட போனால் மாபெரும் வெற்றி, அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் விஜய் தனித்து நின்றால் அவர் வந்து ஒரு ஸ்பாய்லர் ரோல் மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து வந்து விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் தனித்து நிற்கும் போது ஸ்பாய்லர் ரோல், கூட்டணி சேரும்போது அதிமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி. எப்படி மூப்பனார் வந்து திமுக மிகப்பெரிய வெற்றி ஈட்டி தந்தாரோ அதே போல விஜயகாந்த் வந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றி வெற்றி ஈட்டி தந்தார். அதனால இங்கே வந்து விஜய் குறித்து ஆக ஓஹோன்லாம் பேசப்படுது.
என்ன கேட்டிங்கனாக்கா விஜய் அரசியலுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெறாருன்னு வச்சுப்போம். ஆனால் அவர் வெற்றி பெறணும்னு நினைக்கிறது ஏன் நினைக்கிறாங்கன்னு எனக்கு நிச்சயமாக தெரியல. அவர் என்ன செயல் திட்டங்களை மக்கள் முன்னாடி வச்சிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு, ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு உச்ச நடிகர் வந்து அரசியல் பேசுறாரு, ரெண்டு கட்சியும் எதிர்த்து பேசுறாரு. பொதுவாகவே நம்ம ஆளுங்களுக்கு வந்துட்டு காலங்காலமாக எவனா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து யாராவது பேசிட்டாங்கன்னா போதும், ரொம்ப கொண்டாட்டமாயிடுவாங்க. அது கூட பெரிய மாஸ் கிரேஸ் உள்ள நடிகர் வந்து பேசுறாருன்னு ஆட்டோமேட்டிக்காக விஜய் தான் போடு அப்படின்ற மாதிரியான சில மைண்ட் செட் உள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க கொஞ்சம் இந்த முப்பது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஆள்லாம் ரொம்ப குரூ ஒரு மாதிரி யோசிப்பாங்க. என்னன்னாக்கா சில பேர்லாம் இருப்பான், ஒரு பத்து அஞ்சு சதவீதம் பேர்லாம் இருப்பாங்க. என்னன்னாக்கா கடைசி டைமில் போய் யோசிப்பான், இவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, இவங்களுக்கு ஓட்டை போட்டு வந்துடும் சொல்லிட்டு திமுக அதிமுக ஏதாவது ஒரு கட்சியை பார்த்து ஓட்டு போட்டு ஒரு ஆள்லாம் இருக்காங்க. காலங்காலமாக திமுக அதிமுக போகிறவங்க எப்பயும் அதெல்லாம் போடுவாங்க. இப்படி ஒரு மாதிரி மைண்ட் செட் வந்து ஓட்டர்ஸுடைய மைண்ட் செட் பல்வேறு விதமாக இருக்கும். இதையெல்லாம் கடந்து அவர் வந்து சோபிக்க போறாருன்னா அதில் வாழ்த்துக்கள் தான், நம்ம மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவர் சோபிக்கிறதால என்ன பிரயோஜனம்ங்கிறத யாராவது தெரிஞ்சிச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். விஜய் வந்தால் இப்படி தலைகீழாக தமிழ்நாட்டை திருப்பி போட்டுவார், தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிறது. ஏன்னா தமிழ்நாடு வந்துட்டு டேட்டா சொல்லுது, எல்லாமே சொல்லுது, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தன்னிறைவான ஒரு மாநிலம் இருக்குனாக்கா தமிழ்நாடுன்னு சொல்லுது. விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பட்ஜெட்டை வச்சு என்ன பண்ணிடுவார், என்ன ஆட்சி நிர்வாகத்தில் மாற்றத்தை நிகழ்த்திடுவார் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சப்போஸ் ஜெயிச்சாருன்னா அது தமிழ்நாட்டுக்கு என்ன காலமாக இருக்கும், ஒளிமயமான காலமாக இருக்குமா இல்லை இருண்ட காலமாக இருக்குமாங்கிறது அது நான் திரும்பவும் சொல்கிறேன். இது இருமுனைப்படி தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து ஒரு கியூரியாசிட்டிக்காக கேட்குறேன், உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான்கு முனை போட்டி என்பது கிடையாது, இருமுனை போட்டி தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நண்பன் தமிழரசு.